தம்பி மகாவிஷ்ணு, சங்கிகளின் எப்படி சொல்லலாம், சங்கிகளின் மணியாட்டின்னு வச்சிங்களேன். மணியாட்டினா அந்த சங்கிங்க இருக்கிற இடத்துல அந்த மணியாட்டி பேச ஜெயின் ஜக்கா ஜெயின் ஜக்கா இப்படி போ ஜெயின் ஜக்கா போட்டுடலாம். ஜெயின் ஜப் மகாவிஷ்ணு, சங்கிகளின்னு ஜெயின் ஜப் மகாவிஷ்ணு. தம்பி, நீ ஒரு வார்த்தையை பேசிட்ட. என்ன பேசுனா, நீ தியா அது வந்து ஆன்மீகம் பேசுகிற ஆன்மீகம் பேசுகிறேன்னு நீ பேசுகிற பேச வேணாம்னு சொல்ல, அது கேட்குறேங்கிறாங்க. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நல்லா புத்திக்கு தெரிஞ்சு அறிவுக்கு தெரிஞ்சு வந்து விஷயத்தை கரெக்டாக என்ன பண்ணீங்கன்னா, ஸ்கூலாக பார்த்து அங்கே இருக்க டீச்சருங்களை, அவங்க எந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸில் வராங்க வச்சிங்களேன், ஒரு ஆன்மீகத்தில் அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கலாம். அது வந்து உங்கள் மாதிரி கம்நாட்டில் வந்து மாட்டிக்கிறாங்க. நீங்கள் உடனே அவங்க பிரெயின் வாஷ் பண்ணி உங்க அந்த விஷயத்தை அவங்க தலையில் ஏற்றி அவங்க மூலமாக ஸ்கூலுக்குள்ளே வரீங்க. வந்து என்ன பண்ணீங்க, அதை பெண்கள் இருக்கிற ஸ்கூல் தான் நீங்கள் குறி உங்களுக்கு. அங்கே வந்து இந்த விஷயமான செயல்கள், விஷயமானத்தனமான வந்து பேச்சுகள் எல்லாம் பேசுகிற பேசிட்டு தான் இருக்கீங்க. இது வந்து அரசாங்கம் வந்து முதலே இதை தடுத்தது நல்ல விஷயம், தடுக்குது. நிறைய குற்றங்கள் இந்த ஆட்சி நடக்குதுன்னு சொல்கிறாங்க. நிறைய குற்றங்கள் இந்த ஆட்சி நடக்கல, நிறைய குற்றங்கள் கண்டுபிடிக்கப்படுது இந்த ஆட்சியில். அதான் உண்மை. சரி, விஷயத்துக்கு வருவோம். ஏன் தம்பி, நீ இப்போது ஒரு வார்த்தை சொன்ன, இப்போ கடந்த கால பாவங்களுடைய கர்மா தான் வந்து இன்றைக்கி அதெல்லாம் நமக்கு வந்து அதை பழி வாங்குது, நம்ம வந்து கஷ்டப்படுதுன்னு சொல்லி. இப்போது நீ கஷ்டப்படுறதுல வெளி வந்துட்டுக்கிறியே, அப்போது என்ன ஆகுது? நீ எப்போ செஞ்ச கர்மா, என்ன பாவம் பண்ணிட்ட, உன் மேலே வழக்கு, நீ ஜெயிலுக்கு போகணும், நல்லா ஜாலியாக இருந்த பசங்களை சேர்த்துக்கின்னு ஆளுங்களை சேர்த்துக்கின்னு அது என்னவோ யோகா பண்ணுற, நாகா பண்ணுற, போகா பண்ணுறேன்னு சொல்லி படுத்துக்கின்னு கீழே விழுந்துக்கின்னு எல்லாம் பண்ணி சீன் போட்டு நீயா ஒரு வீடியோ போட்டுக்கின்னு இன்னும் ஜாலியாக இருந்தேன்னு வச்சுக்கோ, வசூலும் பண்ணியிருந்த. நீ வெளியே வர்றது அது வேறு கதை. ஏன்னா சங்கிகளை உனக்காக வேலை செய்வாங்க பின்னாலேருந்து. ஏன்னா உன்னை வச்சு அதை பண்ணலான்னு பார்த்தாங்க, குழந்தை முகமாகுது, இவனை வச்சு இது பண்ணால் அவ்வளோ தெரியாதுன்னு சொல்லி. ஆனால் ஆண்டவன் காட்டி கொடுத்துட்டான் உங்களை, ஆண்டவன் காட்டி கொடுத்துட்டான். நீங்கள் பண்ணுற பாவம் தான். இப்போ என்ன பண்ணுற நீ, அது நீங்கள் ஜெயிலில் கூட அறிக்கை தரலாம், பிரச்சனை ஒன்றும் கிடையாது. ஒன்றும் இல்லைங்க, இது வந்து அரசாங்கம் வந்து பழி வாங்கலை, இது வந்து யார் மேலே நான் பழி சொல்ல தயாராக இல்லை, இந்த தண்டனை நான் ஏற்றுக்கிறேன், ஏற்றுன்னு காலம் ஃபுல்லாக ஜெயிலே இருந்துடுறேன் நான், மொத்த பெரிய தண்டனை கொடுங்க எனக்கு, தூக்கு தண்டனையோடு குறைஞ்சது எனக்கு வாழ்நாள் முழுவதும் சிறை எனக்கு கொடுங்க. ஏன்னா நான் வந்து செஞ்ச பாவம் தான் எனக்கு அந்த கர்மா தான் இன்றைக்கி வந்து இப்படி வந்திருக்கு, அதனால இந்த நம்ம பூரா இந்த தண்டனை ஏற்றுக்கிறேன், எனக்கு வந்து தண்டனை கொடுங்க, அந்த பாவம் தீர்த்தம் சொல்லி ஒரு அறிக்கை கொடுத்தோம், பார்க்கலாம்.